அந்த
இது என்ன
நம்பர்
நல்லா இருக்கிறீங்களா?
சிவனை கும்பலான்ட்டு வந்துட்டீங்களா?
ஆமாப்பா. நீ நைட்டில் கும்மி அடிப்போம், சாமி கும்பிடுவோம், பாட்டு படிப்போம். நீங்கள் போயிடுவீங்க. நானும் தான் அங்கே இருக்கையில் அண்ணன் கூட வந்துட்டு வந்துருவேனாச்சு. இங்கே வந்து வந்துருந்தா.
9801
ஆ, நல்லா இருக்கிறா.
அம்மாக்கு எங்க கடையில் அம்மாவோட எங்க அம்மாவோட
போட்டோ கேமரா எடுக்கிறதே தெரியுது.
எல்லாம் பார்க்க
அக்ஷய் அக்கா வந்திருக்காங்க. சிவானத்தையோட எல்லாம் வந்துட்டாங்க.
இனிதான் இது சிவனுக்கு அபிஷேகங்கள்லாம் நடக்கும்.
என்ன பண்ற? வந்துருக்கிறீங்களா?
கணபதி ஹோமம் முடிஞ்சிருச்சு.
நீ வந்துட்டு எங்க கூட சாமி கும்பிட்டுட்டு கொண்டு வீட்டுக்கு வர்ற, சரியா? ஆமா. இங்க பாரு பாப்பா, சொன்னா கேளு.
பாட்டு படிக்கிறாங்களா? பாட்டு
சும்மா இரு. அங்க வந்து உட்கார அபிஷேகம் பார்க்கணும் சாமி.
உள்ள பையனெல்லாம் வேலைக்கு போயிட்டாங்களா? படிக்கிறாங்க. எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்களா? படிக்கிறாங்க.
சைக்கிள் உள்ள தள்ளு.
சிவா திருச்சிற்றம்பலம்.
ஆ, பையன்.
தில்லை மூதூராடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனாகி என்னில் பல்லுயிர் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகம் தொன்னிய
சரி சரி. ம் ம். கோயம்புத்தூர்ல இருக்கிறானா?
பாப்பா ஃபோன் பண்ணி.
கல்வி தோற்றம் அளித்தும் என்னுடைய ஈசன் ஏத்த ஈசன் அடியார் இருக்கும் இடன் என்னுடைய இருளை ஏற துறந்து அடியார் உள்ளத்து அன்பு மீதுர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும் மண்ணும் மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளி கல்லாடத்து கலந்தினிதருளி நல்லாளோடு நயம்புற எய்தி பள்ளி பஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னோடு எஞ்சாதீண்டு இன்னொருள் விளைந்து கிராத விடமொடு கிஞ்சிகவாயம் பிராவு கங்கை நல் தடம் படித்தும் கோவலாரை கொளிரது படுத்தும் மாவேட்டாகி ஆகமம் வாங்கி மற்றவை தம்மை மகேந்திர திறந்து உற்றம் முகங்களும் பணிந்தருளி நந்தம்பாடியில் நான் மறையோனும் அந்தமில்லாரிய நாயமந்தருளி தெருவெரு உருவம் தெருவெரு இயற்கை நூறு நூறு ஆயிரம் இயம்பியனாகி தேருடை ஈசன் இப்புவனியில் உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி குதிரை கொண்டு குடநாடதனை சதுர்பட சாத்தார் தஞ்செழுந்தருளி வேலம்பத்தோ வீட்டேரருளி கோணம் பொலிவு காட்டிய கொள்கை கற்பன மதனில் சாந்தம் பொத்தோ வெண்பொரு வேடற்கு இந்த விளைவும் மக்கனி அருளிய முழு தலைமேனி செக்கதுவாக காட்டிய தொன்னை அரியொடு பிரம்ம களவரியொன்னா நரியை குதிரையாக்கிய நன்மை ஆண்டு கொண்டருள அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று கேண்டு கனகம் இசைய பெறாது ஆண்டான் எங்கோ அருள் வழி இருப்ப தோண்டு ஜோதி தோற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஞானம் காட்டிய இயல்பும் மதுரை பெருநல் மாநகரிருந்து
இல்ல என்ன ஒரு வாரம் சொல்லிட்டு காலேஜ்ல இருந்து வர்றப்ப அவ இவ என்ன பண்றா, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு அம்மா கிளம்புனவ இருந்துக்கிட்டா. அவ கோயிலுக்கு போறேன்னு சொல்ல கூட முடியாது. இவ என்ன பண்ற, வந்து கொடைய வா போலாம் அம்மா போலாம் அவளுக்கே பேசிட்டு 9 மணி என்ன கூட்டிட்டே போல புள்ளைய
இனிமேல் தான் செய்யணும்.
குதிரை சேவகன் ஆகிய கொள்கையும் ஆண்டொரு தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் உத்தர கோசமங்கை கொள்ளிருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவனமதனில் பொழிந்திருஞலித்து தோவ.
சிவனுக்கே பால் அபிஷேகங்கள் அபிஷேகங்கள்லாம் நடக்கும்.